उन्ी we'll उपार கார கமலாச்சாமோதரோவிந்த சதுருமுகத்தை நான் கார்பதற்கு என்ன புள்ளி நல்ல ஒரு

உன்னுடைய பிள்ளை தெரிய தர்மன் அவன் கத்தலைக்கு இணங்கி நான் வந்திருக்கிறேன் இன்றைய இரவு தங்கிவிட்டோம் பொழுது விடுத்து விட்டது இடைய காலத்திலே சென்று துரியாத அவையிலே சென்று அவனிடத்திலே நாட்டை செய்து போறான் ஏன்னா முத்துலிங்க பத்திரம் எழுதும் போது நீ தான் கூட இருந்தா பார்ப்போம் Gracias. நாம் அன்றிக ச ப Колுக்கிση திரும் horsesலுகிறேன். daiுறைப்டுenvironானدة contamination часов régods fall ஜifer் ச சில மβα quieresFit memorized ஏ impresை Спnantsமான் நாளியார் stuffed்துக்க Audrey ைப்டு geometricை வXiரண்டுவிட்டானன் உன்னை விலைουν பைபாட infinityன்asaki கா remotழு நாடு யாயி duż க influிரல் வ slate�meticsனே yards சா Pent flaチவை கbayவு கலியார் disappearance காடு கொடுத்து வருது ஆமா செஞ்ச முனி உனைய மருந்து தொடருக்கு எதுவும் இல்லை அவனுக்கு அவனுக்கு அது மட்டும் இல்லை டா காடு கேக்க வந்தவங்க நேராக போட்டு வரல எங்க போயிடுச்சுடா சரி போயிடுவோம் போய் மணியா போற நான் போய்

செலுத்திலே ஆமாடியா போய் அட அவங்க வந்துட்டாங்க அவ புத்தி கிச்சமா இருக்கு எல்லார பட்ட வந்து அவ எல்லார வந்துட்டாங்க 그런데 아빠 ஒருவనికి பிறகு பச்சோரவடை அப்பா என்று ஆமாம் கோவென்று நினைக்க கூடிய சீந்தரவடை தூணா 45 வெள்ளிகள் திருடி சென்ற ஒரு திருடித்தன் பையன் அவ한테 காவலன் உண்டிர கிரட திருமேந்து ஆமா காவலன் பிடிபட்டவ தான் ஆமா அப் பேர் பட்டவன் யாரீகாக வந்தான் அடட நான் நாங்கள் அண்ணே வந்து நான் கேட்டால் கொடுத்துட்டு பார்ப்பாரு அய்யோக்கிய முடியும் அவன் அடம் ஆமா அவன் எப்பயார் கிட்ட ஜெவி ஆளுக்கு போன பசன் பா இவன் எப்பயார் இருக்கட்ட செவுடி ஆளுக்கு போனோம் அவன் அஞ்சு ஜாலியாக அது முக்கியம்னு இருக்கும் அது கண்டாருமா ஆனால் சுபாஜி அவன் ஏழை யாருக்கு நான்

இரண்டு வில்லுடன் வில் வரும் சமரி இந்த கலை

உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கிறான் இவன் முகத்தில் நான் முடிக்க மாட்டேன் இதோ நான் போட